ஆண்கள் எண்ணிக்கை எவ்வளவு மாணவர்கள்?
கலைக்குழுங்கிறது வந்து ஃபிக்ஸடாக சில பேர் இருப்பாங்க, சில பேர் வந்து கூப்பிட்டா நிகழ்ச்சிக்கு வருவாங்க. இந்த மாதிரி வச்சுருக்கோம். நான் என் டீம் வந்து ஒரு 500 பேர்கிட்ட எப்போவுமே கூப்பிட்டா நிகழ்ச்சிக்கு வருவாங்க. ஒரு ஃபிக்ஸடு அப்படின்னா எல்லா நிகழ்ச்சிக்கும் அவங்க ஒரு 10 நிகழ்ச்சியில் ஒரு 7 நிகழ்ச்சிக்கு வந்துடுவாங்க. இங்கே வந்து முழு நேர கலைஞர்கள் இருப்பாங்க, துணை கலைஞர்கள் இருப்பாங்க. அந்த அடிப்படையில் ஒரு 50 பேர் ஆண் கலைஞர்கள், ஒரு 25 பெண் கலைஞர்களும்
பெண் கலைஞர்கள்னா அவங்களுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படி பார்த்து எடுப்பீங்க?
குவாலிஃபிகேஷனுங்கிறது கலையை பொறுத்தவரை ஆர்வம் தான் குவாலிஃபிகேஷன். அந்த கலையை கொண்டு போகணும் அப்படிங்கிறது ஒன்று. அவங்க ஃபேமிலி சப்போர்ட்டு சுத்தமாக இருக்காது, இருக்கிற அளவு இருக்கும். பொருளாதார பிரச்சனையும் இருக்கும். அவங்களுக்கு ஒரு போனால் ஒரு ப்ரோக்ராமுக்கு 1000 ரூபா, 800 ரூபா, 500 ரூபா, 300 ரூபாலாம் கிடையாது. அதை அவங்க தன்மானமாக அந்த நிகழ்ச்சி கலந்துக்கிறதுக்காண்டி அவங்க ஒரு நார்மலாக ஒரு ஒயிலாட்டம் கற்றுன்னு வந்தாக்கா அவங்க எல்லாமே கற்றுக்கணும். 26 வருஷம் பயணம் பண்ணுறேன். ஏன்ட்ட இங்கே வந்து கற்றுக்கிட்ட யாருக்கும் நான் ஃபீஸ் வாங்கல, ஃப்ரீ ஆர்ட் ஃபார்ம் தான். நான் வெளியே ஃபீஸ் வாங்கி இருக்கிற இடத்துல எடுத்துக்கிறோம், எல்லா இடத்துலையும் கொடுத்துருவோம்.
அப்போ பொருளாதாரத்துல எப்படி?
தன்மானம் பார்க்குறவனுக்கு வருமானம் இருக்கும். பொறுத்தவரை வந்து பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது கிடையாது. அப்படி பணம் சம்பாதிக்கிறதுக்கு நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், ப்ரொஃபஸராக இருக்கேன், இல்லை ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்கேன், இல்லை கலை பண்பாட்டத்தில் எங்கேயாவது ஆரம்பிச்சு நம்ம இப்போ இருக்கிற காலேஜில் எங்கேனாலும் யாருமே காணாது. 5 லட்ச ரூபா வேலை பார்க்குறவனுக்கும் 4.75 லட்ச ரூபா செலவு இருக்கும், 10,000 வேலை பார்க்குறவனுக்கும் 9,500 ரூபா. இது வந்து ஒரு மன திருப்தி, ஒரு ஆத்ம திருப்தி. 2 இட்லி சாப்பிட்ருங்க, சாப்பிடாம வருஷாலே படுத்துருந்துருக்கும். இது வந்து ஒரு கலை போதை. இது வந்து நீங்கள் இந்த கலைஞருக்கு அதிகபட்ச பொருளாதாரம் சம்பளம் தான் கைத்தட்டல் தான். இதுதான் உங்களுடைய சம்பளம். இதை எதிர்பார்த்து பயணம் பண்ணுறது தான் கலைஞர்கள் நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் பண்ணிக்காங்க. இதை வச்சு சம்பாதிச்சிடலாம்னு நினைக்கிறவங்க ஒரு இடத்துக்கு மேலே போக முடியாது. இது என்னுடைய உண்மை.
அப்போ என்ன மாதிரியான கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிப்பீங்க?
எப்பவுமே சகா கலைஞரோட கலையும் கல்வியும் தான். நான் எங்கே போனாலும் படிக்க பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. படித்த பிறகு பிள்ளைங்க பேரண்ட்ஸ் பாருங்க, உங்கள் கையெழுத்து கூட போட சொல்லி கொடுக்குறது. அப்போ உங்கள் பேரண்ட்டுக்கு நீங்கள் டீச்சராக படிக்கணும் அப்படின்னு ஒரு 10th வரை பொம்பளை பிள்ளைங்க பொருளாதார பிரச்சனை காரணம் குடும்பத்தில் போக முடியும். கல்வி தான். இதுக்கு அதையுமே அட்டைன் பண்ணுற அளவுக்கு நாலேஜ் எடுத்துட்டு, ஆனால் ஒரு தனி மனிதனோட கொடுக்குறது கலை வழி கல்வி எல்லா ஊர்லேயும் கொடுக்குறது.
நாட்டுப்புற ஈடுபடுறதுனால உங்களுக்கு வந்து எல்லாருடைய மக்கள் ஒரு கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள நான் எப்படி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டே இருப்பீங்க. நான் போயிட்டு வீட்டுக்கு வந்து ஆனால் உங்களை பார்த்தேன், இந்த டீ கடை போகும் சார், நல்லா டீ குடிங்கம்மா, காசு கொடுக்க மாட்டாங்க, சாப்பிட்றது நான் காசு கொடுக்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி முகம் தெரியாத நிறைய அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் கிடைக்காது.
இந்த கலையில உள்ள நெகட்டிவ் சைடுன்னு ஒன்று இருக்கும்ல,
நெகட்டிவ் சைடு இல்லாத தொழில் எதுவுமே கிடையாது. இன்பம் துன்பம் நல்லது கெட்டது இரவு பகல் எல்லாருமே இருக்கும். இதில் நெகட்டிவ் சொல்ல மாட்டேன், அது நம்ம சைடு இருக்கு. ஒரு ஒரு கலை அழியுதுன்னா கலைஞர் தான் காரணம். ஒரு கலை வளருதுன்னா கலைஞர் தான். ஃபோன் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் கேட்கும்போது என்கிட்ட ஒரு அமௌண்ட் சொல்கிறேன்னா என்ன கிராஸ் செக் பண்ணுவாங்க, எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்னு. இன்னொரு ஆள் வழியாக வேற ஆள் மூலியமாக இவன் எவ்வளோ கேட்கன்னு சொல்லி ஒரு ரேட்டை குறைக்கிறதுக்கான வேலை பார்ப்பாங்க. மேனேஜ்மெண்ட் புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு வந்து எனக்கு கூப்பிட்டு, நீங்கள் 4 பேர் கொண்டு வந்துருங்க, நீங்கள் ஒரு 3 பேர் கொண்டு வந்துருங்க, நம்மளை தெரியாது. அவங்க பேனர் முன்னாடி வந்து யாரோ ஒருத்தருக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கொஞ்சம் பெரிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். ஏன்னா அவங்க ஒரு தொகை கொடுப்பாங்க, அதுலேருந்து ஒன்று வரும், அங்கேருந்து கலைஞர்கள் பாதிக்கப்படும். ஸோ பொதுமக்கள் இன்னைக்கு இருக்க டெக்னாலஜியில் நீங்கள் நேராக கலைஞர்களை கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததுக்கு கொண்டு போகணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத பாசிட்டிவாக மாற்ற முடிகிற ஒரு நெகட்டிவ்.
என்ன முயற்சிகள்லாம் எடுத்துருக்கீங்க?
முழு நேர முயற்சி இதுதான். தூத்துக்குடியிலேயே இல்லை, தமிழ்நாட்டிலேயே 88 வகையான வந்து தைரியமாக நான் சொல்லுவேன், எல்லா மக்களுக்கும் சொல்லுவேன். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் முடிஞ்ச ஒரு முக்கியமான நிகழ்ச்சினாலே காஸ்டியூம். இன்னைக்கு ஒரு தொழில் கலைஞர் ஃபோன் அடித்து இந்த மாதிரி ஒரு பொருள் அவங்க பணம் காசு கொடுக்காம அவங்க பொருளாக வாங்குவாங்க. மீன் பிடிக்கிறத விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கும். இன்னைக்கு ஒரு பழைய என்னுடைய உழைப்பெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு என்ன கொண்டு போகணும். ஒரு செயின் ஒரு சொத்து தான், ஒரு கம்மல் ஒரு சொத்து தான். நாளைக்கு ஒரு வாய்மொழியாக ஒரு கடை கட்டிங்கன்னா நம்ப மாட்டாங்க. அப்போ இந்த கலையை கொண்டு போகணும்னா கலைங்கிற ஒரு சொத்து வேணும். அதனால் என்னால் எவ்வளோ முடியுமோ ஒரு 8-9 லட்சம் ரூபாய்க்கு பொருட்களை சேர்த்து வச்சிருக்கேன். நான் இல்லாமல் போனாலும் அந்த கலை பொருட்கள்
நீங்க இப்போ போறீங்கல்ல, அப்ப உங்க குழந்தைங்கள அந்த மாதிரிலாம் கூட்டிட்டு போவீங்களா அந்த இடத்துக்குலாம்?
அவன் கூட்டு குழந்தை எனக்கு அடிக்க வராங்க. அதான் ஒரு செகண்ட் பெண்கள் பயணம் பண்ணுறாங்க. அப்போ என் பொண்ணையும் நான் வந்து இந்த சமூகத்தில், நான் வந்து சமூகத்தில் ஒரு ஆசிரியராக, பேராசிரியர், கலைஞராக பார்க்கிறேன். ஆனால் அவளுக்கு இந்த கலையை செஞ்சு தான் அவன் போஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா குழந்தைங்கிறது என் குழந்தை வந்து என் வழியாக தான் வருது. அவள் பிடிச்சிருந்தா இதை பயணம் பண்ணுவான், பிடிக்கலன்னா அவளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்வான். தகப்பனா இருந்து நான் வழி மட்டுமே காட்டுவேன் தவிர பிடிச்சிக்க.
பெண்களுக்கு நீங்க என்ன பாதுகாப்பு?
முதல்ல ஃபேமிலி மெம்பர். அந்த பாதுகாப்புங்கிற ஒரு வரி வருதுன்னா நீ வேற யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாப்புங்கிற ஒரு வரி தெரியுமா? இப்படின்னு பார்த்தப்போ பாதுகாக்கிற கேள்வியே அங்கே அடிபடுது. என் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டியது என் கடமை, புரியுங்களா? அப்போ நான் போகிற இடங்கள்ல அவங்களுக்கு பீரியட்ஸ் வரும். இதுக்கு முன்னாடியே நான் அந்த இடத்துக்கே ரெடி பண்ணிடுவேன். இன்கேஸ் போகிற இடங்கள்ல இடம் அவங்க கொடுக்காட்டாலும் எங்கள் கை காசு போட்டாலும் நாங்கள் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி பெண்களுக்கு மட்டும் கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி. இதுக்காகவே எங்கள் வீட்டு மேலே ஒரு மாடி கட்டியிருக்கிறேன். ஆண்கள் தனியாக, பெண்கள் தனியாக தங்குறது. ஸோ முதல்ல கலைஞர்கள் ஒரு குடும்பம்.
கடைசி.
மக்களுக்கு சொல்கிற அளவுக்கு நான் இன்னும் வளரல. ஆனால் மக்கள் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் இது, உங்கள் பிள்ளைங்களை வந்து போஸ்ட் பண்ணுறாங்க, எது பிடிச்சிருக்கோ. ஒட்டுமொத்த பெண்கள் வந்து நீங்கள் பெண்களாக வந்துருக்கீங்க. பெண்களுக்கு அதிகப்படியான சொசைட்டியில் வந்து தவறுகள் நடந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் கடந்து போய்கிட்டே இருக்கு. பெண்களை பயங்கரமாகிட்டு குற்றங்கள் எங்கள் பெண்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்துற அதே நேரத்தில் தான் விண்வெளிக்கே போயிட்டு வந்தாங்க சுனிதா. பெண்கள் நினைச்சாதான் எதையும் சாதிக்க முடியும். எந்த தவறாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படிங்கிற கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு வரும். நினைச்சா எதையும் செய்ய முடியும். அவங்க.